ஆண்டிப்பட்டி அருகே ஜி.உசிலம்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சிவன் ஸ்ரீ நல்லம்மாள் கோவில் கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. திரளாக பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள ஜி.உசிலம்பட்டி பகுதியில் அமைந்துள்ள பழமையான ஸ்ரீ சிவன் ஸ்ரீ நல்லம்மாள் கோவில் கும்பாபிஷேக விழா பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்றது.
கோவிந்த சுகேன கணாங்கரே குப்யோ கபீரோ வன குப்த சக்கரகதாதரः. கோவிந்த சுகேன கணாங்கரே குப்யோ கபீரோ வன குப்த சக்கரகதாதரः. மகாவராக கபீரோ வன குப்த சக்கரகதாதரः. வீரதேவாய சக்கரகதாதரः. மகாவராக கோவிந்த சுகேன கணாங்கரே குப்யோ கபீரோ வன குப்த சக்கரகதாதரः. கோவிந்த சுகேன கணாங்கரே குப்யோ கபீரோ வன குப்த சக்கரகதாதரः. மகாவராக கோவிந்த சுகேன கணாங்கரே குப்யோ கபீரோ வன குப்த சக்கரகதாதரः.
ராமநாதபுரத்தில் அதிமுக மாவட்டக் கழகம் சார்பில் பூத் கமிட்டி.